ஆண்டவரும் நிச்சயமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த கால வேளையில் எசேக்கியேல் 9வது அதிகாரம் 4வது வசனத்தில் இப்படியாக எழுதப்பட்டு இருக்கிறது. கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றியில் அடையாளம் போடு என்றார். எனக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு தேசத்தில் நடக்கிற அருவருப்புகளை குறித்து யார் பெருமூச்சு விட்டு அழுகிறார்களோ அவர்கள் நெற்றியிலே அடையாளம் போடப்படும். அப்படி அடையாளம் போடப்படும் பொழுது ஜனங்கள் பட்டயத்தினால் சங்காரமாகிறது. அந்த அடையாளம் போடப்பட்டவர்களை தொட முடியாது. அப்படித்தான் கர்த்தர் அடுத்தடுத்த வசனங்களிலே சொல்லப்படுகிறது. ஸோ இன்னைக்கு தேசத்திற்கு தேவை, தேசத்தில் உண்டான அருவருப்புகளை நிமித்தம் கதறி அழுகிற, பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பெருமூச்சு விட்டு அழுகிறவர்கள் நெத்தியிலே முத்திரை போடு. அருவருப்புகளை குறித்து தெரியும். தேசத்தில் நடக்கிற அருவருப்பான பாவக்கிரியைகளை குறித்து நமக்கு தெரியும். செய்திகள் வழியாய், இன்னும் வெப்சைட்டு, இன்டர்நெட் வழியாய் நமக்கு தெரியும். ஸோ இந்த அருவருப்புகளின் நிமித்தம் நாம் பெருமூச்சு விட்டு அழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எனக்கு அருமையானவர்களே, அப்படியாக அழுகிறவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். அருவருப்பு என்ன? விபச்சாரம், வேசித்தனம், அருவருப்பான விக்கிரகாராதனை, பொய், மாய்மாலம், இன்னுமா இருக்கிற விதவிதமான அருவருப்புகள், உறவு முறைகளிலே அருவருப்பு, அநேக இடங்களில் தகப்பன் பிள்ளையை கற்பழிக்கிறதும், தாய் தன் மகனோடு அருவருப்பான உறவு வைத்திருக்கிறதையும் கேள்விப்பட முடிகிறது. இப்படிப்பட்ட அருவருப்புகள் நிமித்தம் நாம் கண்ணீர் விட்டு கதறணும். ஆண்டவரே, இப்படிப்பட்டவர்கள் அறியாமல் செய்து கொண்டு இருக்கிறார்கள், பாவத்தில் விழுந்து கொண்டு இருக்கிறார்களே என்று கதறி அழ வேண்டும். நாம் தப்பிக்க வேண்டுமானால் இப்படிப்பட்ட அருவருப்புகள் செய்கிறவர்களுக்காக நாம் கதறி பெருமூச்சு விட்டு அழுக வேண்டும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். ஸோ அருவருப்புகள் நீக்கப்பட்ட தேசமாக இருக்கணும். அருவருப்பு நீக்கப்பட்ட பட்டணமாக இருக்க வேண்டும். அருவருப்பு நீக்கப்பட்ட கிராமமாக இருக்க வேண்டும். அருவருப்பு நீக்கப்பட்ட தெருவாக இருக்க வேண்டும். அருவருப்பு நீக்கப்பட்ட குடும்பமாக இருக்க வேண்டும். அருவருப்பு நீக்கப்பட்ட சபையாக இருக்க வேண்டும். அதை கர்த்தர் விரும்புகிறார். இதற்காக நாம் பெருமூச்சு விட்டு அழுவோம். இந்த அழுகிற சத்தத்தை கேட்டு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எனக்கு கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. எனக்கு அருமையான இந்த நாளில் இரவு வேளை 10லேருந்து 1 மணி வரையிலும் லெபனான் ஜெபத்தோட்டம், சிறுமலை ரோடு, ரெண்டலைப்பாறை என்கிற இந்த ஸ்தலத்தில் பால்பண்ணை பஸ் ஸ்டாப்பில் 10லேருந்து 1 மணி இரவு ஜெபம் இருக்கிறது. வாருங்கள், இணைந்து கதறி செபிப்போம். நம்முடைய நெற்றியிலும் அடையாளம் போடப்படட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.